வீர tamil உறவுகளுக்கும் கழக உடன்பிறப்புகளுக்கும் என் அன்பு வணக்கங்கள். விடியாத ஆட்சியாளர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் களத்திலே திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையாக மிகவும் முக்கியமான அறிக்கையாக வெளியிட்டது நீட் தேர்வு ரத்து, கல்வி கடன் ரத்து, நகை கடன் ரத்து, பயிர்க்கடன் ரத்து என்று அறிவித்தார்களே, எந்த திட்டத்தை ரத்து செய்திருக்கிறார்கள்? இதுகாரும் நீட் தேர்வினால் இருபத்தைந்திற்கு மேற்பட்ட மாணவ மாணவியர்கள், மருத்துவ கனவிலே இருக்கின்ற மாணவ மாணவியர்கள் தங்களுடைய இன்னுயிரை ஈந்திருக்கிறார்கள், தற்கொலை செய்திருக்கிறார்கள். தொடர்கிறது, வேடிக்கை பார்க்கிறது இந்த அரசு. தேர்தல் களத்திலே என்ன சொன்னார்கள்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து என்றார்கள். இதுவரையிலும் செய்யவில்லையே. நீட் தேர்வை கொண்டு வந்தது யார்? காங்கிரஸ் ஆட்சியிலே அன்றைக்கு குலாம் நபி ஆசாத் அவர்கள் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தார். திமுகவினுடைய இணை அமைச்சராக மத்தியிலே காந்தி செல்வன் இருந்தார். இவர்களெல்லாம் இருந்து என்ன பயன்? நீட் தேர்வை கொண்டு வந்துவிட்டு இன்றைக்கு நீலி கண்ணீர் வடிப்பதைப் போல இளைய சமுதாயத்தை, மாணவ சமுதாயத்தை ஏமாற்ற பார்க்கிறார்கள். நாங்கள் கேட்கிறோம், அந்த ரகசியத்தையும் சூட்சுமத்தையும் ஏன் இன்னும் வெளியிடவில்லை? சிதம்பர ரகசியமா, தங்கமலை ரகசியமா? துணை முதலமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் சொன்னீர்களே, என்னாச்சு? எல்லாமே பொய்தானா? ஆக ஆட்சிக்கு வருவதற்காக எதையும் செய்வீர்கள். இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நடைமுறை.